வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான உயர்கல்வி வழிகாட்டும் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் பல்வேறு Language Courses பற்றி உரையாட இருக்கிறோம். நம்மோடு உரையாட இருப்பவர் பிரபல கல்வி ஆலோசகர் திரு ஜெயபிரகாஷ் காந்தி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ +2 முடிக்கிற மாணவர்கள் அவங்களுக்கு Language Courses விருப்பம் இருந்தால் என்ன வகையான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, அதை பற்றி கொஞ்சம்.
இல்லை, கண்டிப்பாக language plays in a very important role. ஏன் ஒரு சிவில் சர்வீஸ் எக்ஸாம் ஆகட்டும், இல்லை குரூப் எக்ஸாம் ஆகட்டும், இன்றைக்கி ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸே வந்து லாங்குவேஜ் தான். அப்படி பார்க்கும்போது கண்டிப்பாக இதனுடைய ஆர்வம் வந்து கொஞ்சம் குறையிற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து ஒரு கல்வி ஆலோசகரை நான் பார்த்துட்ருக்கேன். பட் அது வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நினைக்கிறது வந்து ஒரு லாங்குவேஜ் படிச்சுட்டு ஒரு டீச்சிங் ஜாப் தான் போக முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பாக கிடையாது. நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. They can diversified language. ஒரு மாணவன் லாங்குவேஜில் ஸ்ட்ரென்த் இருந்தாலே வந்து you can achieve lot of things in this world. ஏன்னா கம்யூனிகேஷன் ஸ்கில் பேசிக்காக கம்யூனிகேஷன் அந்த language plays an important role in every part of career அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்படி பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ஒரு இங்கிலீஷ் லிட்ரேச்சர் எடுக்கிறார் அப்படின்னா இன்றைக்கி வந்து ஒரு நல்ல இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் வந்து நம்ம வந்து ஒரு டீச்சர் கிடைக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப வந்து சேலஞ்சிங்காக இருக்குது. நிறைய டாப் இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் ஸ்கூல்ஸில் வந்து அவங்க சொல்கிறது. ஸோ நாம் வந்து ஒரு BA English literature, MA English literature, BEd மாதிரி பண்ணிட்டு போகலாம். இல்லை sir, I am not interested in teaching line அப்படின்னா பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிக்கும்போதே they can learn about technical writing, content development, இந்த வந்து இது எல்லாமே நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. தோ வந்து ஏஐ இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும்போது சார் இந்த டெக்னிக்கல் ரைட்டிங் கண்டென்ட்லாம் வாய்ப்பு குறையும், கண்டிப்பாக கிடையாது. இங்கே இப்போ ஒரு இங்கிலீஷ் லிட்ரேச்சர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இன்றைக்கி ஒரு கண்டென்ட்டை டெவலப் பண்ணணும்னா you can use the AI tools for it. அவங்களும் ஏஐ கற்றுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஏஐ டூல்ஸை இன்றைக்கி வந்து ஏஐ கண்டென்ட் ரைட்டருக்கு ஒரு டிமாண்ட் கண்டிப்பாக இருக்க தான் செய்யுது. ஏன்னா இன்றைக்கி வந்து ஜேர்னலிசம் சைடில் ஒரு இம்மீடியட்டாக வந்து ஒரு ரிப்போர்ட் தயார் பண்ணோம் அப்படின்னா முதல்ல யோசிச்சுட்டு கம்ப்ளீட்டாக எல்லாம் ரெஃபர் பண்ண இப்பெல்லாம் தேவை கிடையாது. இன்றைக்கி ஏஐ டூல்ஸ் have come. அதை யூஸ் பண்ணி இம்மீடியட்டாக ஒரு ரிப்போர்ட்டை வந்து சப்மிட் பண்ணுற அளவுக்கு இன்றைக்கி வந்து ப்ராட்காஸ்டிங் சைட்லேயும் ஆகட்டும், ஜேர்னலிசம் சைட்லேயும் வந்துருச்சு ஒரு கண்டென்ட் ரைட் பண்ணுறதுக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி இதுக்கு வந்து they should have அந்த இப்போ அந்த ஏஐ எழுதி கொடுத்தது கரெக்டாக கரெக்ட் பண்ணி அது வந்து நம்மளுடைய சிஸ்டத்துக்கு தேவை மாதிரி கரெக்ஷன் பண்ணி கொடுக்கறதுக்கு they should have a very strong knowledge in grammatical and sentence formation also. So இப்படிலாம் இருக்கும்போது வந்து இதுக்கு இங்கிலீஷ் லிட்ரேச்சர் எடுக்கிறது வந்து தப்பே கிடையாது. ஈவன் வந்து ஒரு இங்கிலீஷ் லிட்ரேச்சர் எடுத்துகிட்டு வேறு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ட்ராவல் சைடில் போகலாம். ட்ராவல் அண்ட் டூரிசம் சைடில் எம்பிஏ அண்ட் ட்ராவல் அண்ட் டூரிசமுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறையா இருக்குது. அடுத்தது டிரான்ஸ்லேஷன்ஸ் வந்து இப்போ வந்து they learn a foreign language parallelly. அதுக்கப்புறம் வந்து இது டிரான்ஸ்லேட், அதாவது they can learn German or Japanese. அதுவும் இப்போ English literature students if you learn Japanese opportunities are immense.
ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு ஜாப்பனீஸ் லாங்குவேஜ் வந்து நீங்கள் ஒரு பெரிய இம்பேக்ட். ஈவன் ஒரு IT company recruits English literature students who got a tremendous knowledge in Japanese ஒரு ஃபாரின் லாங்குவேஜஸ். ஸோ இந்த மாதிரி தேவை இருக்கும்போது தாராளமாக பண்ணலாம். அதனால தான் ஐஐடியே வந்து இந்த மாதிரி வந்து courses they've started. Even ஐஐடியில் the related to the humanities வந்து தேவ் ஸ்டார்டட் கோர்சஸ். ஐஐடிலேயே ஸ்டார்ட் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு டிமாண்ட் இருக்க தான் செய்ய போகுது. அடுத்தது வந்து சார், தமிழ் லிட்ரேச்சர். இன்றைக்கி வந்து தமிழ் வந்து ஆல்மோஸ்ட் கம்பல்சரி. நம்முடைய அரசு இப்போ பார்க்கும்போது they have to learn Tamil அப்படின்னு. ஸோ தமிழ் டீச்சர்ஸ்க்கு என்றைக்குமே டிமாண்ட் இருக்க போகுது. அடுத்தது இன்னொன்று என்ன அப்படின்னா, if able to really good in Tamil, நல்லா சொல்லித்தர எபிலிட்டி இருந்துச்சுன்னா, இன்றைக்கி நிறைய ஃபாரினில் வந்து நம்முடைய இந்தியர்கள் வந்து, எஸ்பெஷலி தமிழர்கள், they want to make the children to learn Tamil. அவங்க வந்து ஆன்லைனில் வந்து கிளாஸஸ் எடுக்கிறாங்க. அவங்க வந்து நல்லாவே நல்லா நல்லா ஏர்ன் பண்ணிட்டுருக்காங்க. They really teach. ஏன்னா டைமிங் கொஞ்சம் டிஃபர் ஆகுது. இப்போ யூஎஸ்ல இருக்கும்போது அங்கே மார்னிங்னா இங்கே நைட்டு. பட் இருந்தாலும் I have seen many people are doing extremely good. So இந்த மாதிரி இதுக்கு வந்து அஃபிஷியலாக ஒரு பிஎட் இருக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. If you have BA English literature and skill to really make children to learn language. So learning வந்து டூயிங் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் இல்லை ஹியூமனிட்டிஸ் இல்லை தமிழ் லிட்ரேச்சர் படிக்கிறது தப்பே கிடையாது. இதை தாண்டி வந்து சார், இது முடிச்சுட்டு ஒரு ஃபாரின் லாங்குவேஜ் அஃபிஷியலாக பண்ணால் கூட இன்றைக்கி இருக்குது. அதாவது there is a university, deemed university itself, Central Institute of Foreign Languages அப்படின்னு சொல்லி ஹைதராபாத்தில் இருக்குது. அங்கே they teach இந்த மாதிரி இங்கிலீஷ் லிட்ரேச்சர் முடிச்ச வர ஸ்டூடெண்ட்ஸ். இது மாதிரி there are lot of integrated programs are available. இல்லை சார், இது எல்லாமே even you can divert into journalism, broadcasting journalism, இதில் வந்து வரலாம். Even English literature students can do electronic media courses, masters in visual communication வரலாம், ஜேர்னலிசம் சொன்ன மாதிரி வரலாம். இதை தாண்டி ரெகுலர் எம்பிஏவும் பண்ணலாம். ஸோ ஒரு இங்கிலீஷ் லிட்ரேச்சர் பண்ணதுனால வாய்ப்புகள் ரொம்ப கம்மி, அந்த மாதிரி தரம் குறைந்தது அப்படின்னு நினைக்கவே வேண்டியதில்லை. தாராளமாக if you have craze for language, கண்டிப்பாக ஒரு English literature also can give you good opportunity in future.
Content writing, translation இது போன்ற பணிகளுக்கு முன்பு வந்து அதிக டிமாண்ட் இருந்தது. பட் இப்போ ஏஐ வந்துட்டதுனால அந்த டிமாண்ட் குறைஞ்சிருச்சுன்னு ஒரு கருத்து நிலவுது. இதை பற்றி உங்களுடைய கருத்து சார்?
இல்லை, இது கருத்துன்னா கண்டிப்பாக எல்லா ஃபீல்டையும் மட்டும் இதில் வந்து not only இந்த லாங்குவேஜ், கம்ப்யூட்டர்லேயே வந்து they have created software இன்ஜினியரும் போது எல்லாத்துலேயுமே இருக்குது. நான் எப்போவுமே இப்போ நான் சொல்கிறது வந்து என்ன அப்படின்னா, இது who will survive in this world is the person is able to use the AI tools and platforms. இப்போ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிக்கிற students, if you're able to use AI tools, platforms to write content டெவலப்மெண்ட்டுக்கோ technical ரைட்டிங்கோ, கண்டிப்பாக you got opportunity. வெறும் technical writing, content development jobs are definitely reducing, அது ஒத்துக்கிறேன். But if you're able to use AI tools, deliver it faster, efficiently, definitely jobs are available, sir.
அருமை சார்.
லாங்குவேஜ் கோர்சஸுக்கான வாய்ப்புகள் பற்றியும், Language Courses எடுக்கக்கூடிய மாணவர்கள் என்ன ஸ்கில்ஸ் வளர்த்து கொண்டால் ஜெயிக்கலாம் என்ற தகவலை தெரிவித்திருக்கிறார் கல்வி ஆலோசகர் ஜெயபிரகாஷ் காந்தி அவர்கள். இந்த பயனுள்ள தகவல்களை பயன்படுத்தி வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மிக்க நன்றி சார். வணக்கம் சார்.